போதும்.
படவா
அப்பா அப்பா ஆண்டவா.
பங்கினி 30 இருக்குது கூத்து. சித்தர்லயே 15 வாங்கியாச்சு, சேர்த்து விடுவா.
கோயாலும் அம்மாலும் நலம்.
டேய்
இந்த அரளி கட்டி கிள்ளி காம்பு, இந்த அரளி கட்டி கிள்ளி காம்பு.
சொல்லுங்க சாமி. நான் சொல்லலாம்.
சொல்லுங்க.
கிள்ளி காம்பு.
நீ குரங்கு குட்டி சின்னி ஊம்பு.
டேய் ஏன்டா ஓடுற? ஏன்டா ஓடுற? கருவில ஓடி தாண்டா சூடுதான்.
கூடாயில கருவாடி
இந்த ஊரா சுத்தி வெறும் பீகா.
டேய் பல்ல அப்படியே சில்லற காஜி மாதிரி கொட்டி போடும் தாயாளி.
கட்டுப்பெல்லாம் கீழே விழுந்துரும்.
என்ன ஓசி பல்ல கட்டிட்டு
கோழிக்கு குழம்பு.
ஐயா மகாராஜா, இப்படி வாங்க சாமி, இப்படி வாங்க.
ஏண்டா ஏண்டா?
டைம் ஆகி போச்சு.
சரி
வந்தவனே பேர மட்டும் சொல்லிட்டு உள்ள போயிடு.
ஏய் வாத்தியார் பார்த்து
பரவாயில்ல.
மகாராஜா ஏங்க
ஏண்டா நான் பேசக்கூடிய வார்த்தைகள் போகட்டும்.
போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகாக்கிணமுருதிய நாட்டினுடைய பெயர்
மகாநாடு அழகு திரு பொன்னாடு. என்ன சாமி கேட்ட? லட்சுமி நகர். இல்லப்பா, உங்ககிட்ட கேட்டாங்களா?
வரேன்.
உங்ககிட்ட கேட்டாளா?
அதெல்லாம் மாண்டாம்.
உங்ககிட்ட நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன்.
இல்ல மாண்டாம் மாண்டாம் மாண்டாம்.
ஏங்க எடுங்க சாமி.
இருடாடா.
ஏங்க என்னை மட்டும் அடிவோம், நான் அடிக்கூடாதா?
ஏ மாண்டாம் மாண்டாம்.
என்ன வேண்டாம் வேண்டாம்னாலும் விடுறதா இல்ல.
ஏய் அதிராய் என்னும் லட்சுமணன் ஒரு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் பையன் என்னும் லட்சுமணன் ஒரு எழுதுறடிய என்ன கருமாரி அம்மன் தேர்திருவிழா முன்னிட்டு ஊரு முதுமக்கள் அக்கினியிலே பிறந்த அதிவீர வன்னிமார்கள், நெருப்பிலே பிறந்த இளவர் வன்னிமார்கள் அண்டினால் முண்டினால்
ஏங்க இரு, எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்? தெரிஞ்சுக்கிட்டியா? ஆ ஆ கண்டிப்பார்கள். ஆமாங்க, ஆதரிப்பாங்க. மூச்சு பிடிப்பாங்க. மூச்சு பூச்சி ஆகும் சாமி.
அப்படிப்பட்ட கடையில் விற்கிறதே பன்னீர்.
பன்னீரோ பன்னீர்.
இந்த பன்னீரோ பன்னீர்.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பச்சை தங்கம்.
சரி. ஓய்.
என்ன தேர்திருவிழா முன்னிட்டு 1 10 100 வசூல் செய்து, ஆமாண்டா 1 10 100 வசூல் செய்து ஆண்டவராகப்பட்ட ஆதிபராசக்தி தேர் திருவிழா முன்னிட்டு என்று ஒரு 20 சதநாட்டி வைத்திருக்கிறார்.
ஆ முன்னிட்டு கருமாரியம்மன், கருமாரியம்மன் தேர்தலை முன்னிட்டு. ஆ ஆமாங்க. சரி. ஆமா.
ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தாலும் தூண்டா வடிவிலக்கு துளிர் வெட்டி எரிந்தாலும் தோண்டி விடுவதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டுமா?
ஆ வேண்டுமா?
ஏய் நம்ம அண்டி ஆதரித்து ஆனால் ஒரு அரண்மனை கட்டி அதில் நித்திரை செய்து வைத்து என்னும் அண்ணனாகப்பட்ட சாப்பாடு ஏற்பாடு கடைக்காரர்களை கட்டி சாப்பாடு
ஓய். ஆமா. அந்த பக்கம் வந்த. ஆமா. கோவிந்த அண்ணன். அருமை அருமை.
ஆமா, தலைக்கு
மொன்ன புண்ட சாமி அது.
பொறுப்பெடுத்து.
ஏங்க சாப்பாட்டுல ஒரே ஒரு குறைக்குதுங்க.
ஏசாமி செல்வா, ஒரு இலைக்கு 3/4 கிலோ கறி வேண்டாம் வேண்டாங்க சாப்பிட்டோம் 20 பேர்.
ஆமாண்ணா,
ஏங்க சாப்பாட்டுல ஒரு குறைக்குது.
அப்படிப்பட்ட சாப்பாடு வாரி வழங்கினாங்க இந்த ஊர் பொதுமக்கள்.
அருமையான சாப்பாடு.
ஏங்க சாப்பாட்டுல ஒரு குறைக்குது சாமி.
ஏன்டா அப்படிப்பட்ட சோறை குறை சொல்றேன்?
என்ன குறை?
எப்பா இருக்குது அப்புறம் சொன்ன உடனே
ஏ சாப்பாட்டுல என்ன குறை?
என்னடா குறை?
ஏங்க இலை வச்சாங்க, இலையில ஒரு குறை இல்லைங்க.
சரி,
சாப்பாடை வச்சாங்க, சாப்பாட்டுல ஒரு குறை இல்லை.
எல்லாத்துக்குமே தலவாழை இலை.
ஆமாங்க.
ஆமாடா.
இன்னும் கறி கால் கிலோ அரை கிலோ வச்சாங்க சாமி, அதுல ஒரு குறை இல்லைங்க.
சரி.
இன்னும் அப்பளம் முப்பளம் வச்சாங்க, அதுல ஒரு குறை இல்லை. இன்னும் குழம்பு ஊத்துனாங்க, அதுல ஒரு குறை இல்லை.
சரி.
ஆனா குறை இருக்குதுங்க.
என்ன குறை கண்டுபிடிச்ச?
ஆனா குறை ஆவல்லாம் இல்லை.
ஏங்க குறை இருக்குதுங்க.
எப்படிடா
அப்படி ஏண்டா இப்படி என்கிட்ட சாதத்தை வாரி வழங்கி தானத்திலேயே 32 தானம், அதிலேயே சிறந்தது
போய் இன்னும் ஒரு குறை இருக்குதுங்க.
அன்னதானம்.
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 அப்படிப்பட்ட அன்ன புஜானத்தை வாரி வழங்கி அதை குறை சொல்றாங்க.
ஏங்க குறை இருக்குதுங்க.
சொல்ற என்ன குறை?
என்னடா குறை அதுல?
இந்த ரசம் மட்டும் தண்ணியா ஊத்தி போட்டாங்க.
ரசம் தண்ணி இல்லாம எப்படா இருக்கும்?
ஏ ஆயா தூங்காத ஆயா, ரசம் தண்ணியாட்டமா இருக்குமா? சொல்லு ஆயா,
ரசம் தண்ணி இல்லாம எப்படா இருக்கும்?
ரசம்
ஏடா ரசம் தண்ணியாடுறது குழம்பாட்டமா இருக்கும்.
ரசம் தண்ணியாட்டம் தான் இருக்கும்.
ஆமா,
உங்க வீட்டுல எப்படி இருந்துச்சு?
எங்க வீட்டுல மட்டும் கெட்டி கெட்டியா ஊத்துறாங்க சாமி.
அது தக்காளி குழம்புடா.
தக்காளி குழம்பு.
கறி குழம்புடா அது.
சரிங்க மகாராஜா, ஒன்றும் குறை இல்லைங்க.
அதனால் என்று ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்தாலும் இன்னும் கோவிந்தன் தூண்டா மணிவிளக்கு துளிர் விட்டு எரிந்தாலும் என்ற ஆண்களாய் பிறந்த அப்புமார்களும் பெண்களாய் பிறந்த அறுபது தாய்மார்கள் இன்னும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவி மாணவர்கள் யாவற்று பொதுமக்களும் பெரிய கடல் போல் காட்சியளித்திருக்கிறார்.
ஆ ஆ இருந்தாலும் ஆ அப்பார்களும் தாய்மார்கள் சரி. ஆமா.
அது மட்டுமில்லை, இன்னும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அண்ணனாகப்பட்ட செல்வண்ணன் யூடியூப் சேனல் கிராமிய தெற்குத்து உலகமெல்லாம் பிரபஞ்சமாக இந்த கிராமிய கலை மேன்மை மேன்மை வளர வேண்டும் என்பதற்காக.
ஆ சரி. யூடியூப் சேனல் கிராமிய தெருக்கூத்து. ஆமா. ஆ வளர வேண்டும் என்றதுக்காக.
ஆனால் எத்தனையோ சேனல்காரர்கள் எடுக்கிறாங்க.
ஆமா ஆ ஆமா ஆமாங்க.
ஆனாலும் அவர் ஸ்டாண்ட் வச்சு விடிய 30 இருப்பார்கள். இவர் ஆனால் கஷ்டத்தை பொறுப்பெடுத்து கையிலேயே பிடித்து
ஆ புளித்து.
கையிலேயே பண்றாரு.
விடிய 30 கையிலே பிடித்த உங்களுடைய வீடியோவை உலகமெல்லாம் பிரபஞ்சமாக வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா.
ஆனால் அந்த நாடகம் மேன்மை மேன்மையா இந்த கலை வளர வேண்டும் என்பதற்காக நமக்கு பொறுப்பெடுத்து சிரமெடுத்து மழைப்பணி இன்று பாராமல் உட்கார்ந்து எடுத்து வந்திருக்கிறார் அண்ணன் யூடியூப் சேனல் செல்வன் அவர்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நம்மளுடைய கருமுதலை சேர்ந்த இளையராமர் இளந்தண்டல் நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வளர வேணும். சரி. ஆ ஆமா. ஆமாங்க. ஆ ஆ சரி. நாடக சபா சார்பாக அப்படியே ஆகட்டும் சாமி. ஓய்
என்று தினத்திலே வயதிருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஸ்ரீ மகா பாரதியில ஒரு பாகமே விளங்கி வரக்கூடிய அரவான் களபலி.
சரி, இந்த அரவான் கடவழி முதல் நாள் சண்டை, 18 நாள் உத்தரவிலே முதல் நாள் தொடக்கும் சண்டைகளை செய்யக்கூடிய நாடகம்.
ஆமா. சண்டை. சரிங்க. நாடகம்.
நாடகத்திலே தர்பார் விசிமால் நான் வந்தேன்.
ஆ நீங்க வந்தீங்க.
நான் யார், எமது பெயர், எக்குலத்தை வேந்தேன்.
நீங்க யாரு? உன் பேர் என்ன? நீ எங்கிருந்து வந்த?
எங்க விட மாட்டாரு.
வா சொல்லுகிறவா.
எங்கிருந்து வந்த சொல்லுங்க. அப்படி ஆகட்டும்.
அப்படி ஐயா மகாராஜா. அப்படி
அந்த திசையற்ற போகல் கம்பீரத்திலே
போடுங்க அப்படி ஓய். அப்படி
என்னை துரராஜே இந்த பாத்தியமா மண்ணே
போடுங்க.
அந்த தேவேந்திர பட்ட காதத்திலே
அப்படி
அந்த காந்தவான மாறித்த காந்தவான கூடாயம்
ஓய் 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 ஓய்.
அந்த காந்தவான மாறித்த இந்த காந்தவான கூடாயம்
போடுங்க.
அந்த
ஓ யாருங்க? ஓடுங்க
ஏய் வாடாங்க
ஐயா மகாராஜா வந்துட்டு சாமி.
வாடா இந்த பக்கம்.
இல்ல மத்தலாம் இவன் கொடுக்குற சில்லற புட்டிக்கு வாடான்னா வரணும், போடானா போகணும்.
காலைல 600 ரூபா 700 ரூபா தெரியல சம்பளம்.
ஆமாப்பா, சம்பளம் எவ்வளவு வருதோ தெரியல.
இவன் சொல்ற வேலையை நாம செய்யணும்.
கூப்பிட்ட நேரமெல்லாம் வரணும் மாட்டேங்குது.
வடங்க கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத வாடா என்பதும் வாடா என்பதும் என்ன உனக்கு என்ன
ஓய் வாடா என்பதும் வாடா என்பதும். ஐயா மகாராஜா, இல்லை இல்லை சாமி.
ஆளுக்காரனா? டேய்,
ஓய் அது வேண்டாம் சாமி, இது வேண்டாங்க, தூக்கி போடு.
அதுல விதல் சொர்க்க பத்தி மாலாய்.
அதே தாங்க நீங்க சொன்னதே தான்,
என்ன என்ன சொன்னாரு?
அவர் சொன்னதே தான்,
ஓய்,
அதே தாங்க.
அதிலை விதிலை சொர்க்கம் பத்தி பாதாம்
அதிலே இதிலே சொர்க்கம் பத்தி பாதாளம்
தண்டுலோகம் தபலோகம் பூலோகம் புவலோகம் புவர்லோகம்
பரலோகம் தபலோகம் பூலோகம் புகுலோகம் அதே தான் பூர்லோகம்.
ஈரேழு மேலே 14 புவனிகளும் மாற்றுமறையாக எமது பயிரோ அர்ஜுன மகாராஜா.
ஈரேழு வேலையேழு. சரிங்க. போற்றும்படியாக மூணு பேரோ அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜன், அர்ஜுன மகாராஜனுக்கு.
நண்பா, கிடுகிடி அர்ஜுனன் கேசவாகனன் பர்க்குணன் பார்த்திபன் தனி சுமேதவாகனன் சவிசாசி கிரடி கிட்டினன்.
ஐயா மகாராஜா,
ஆனால் அழகு மன்னன் அகைவன் வைத்த பேர் எமது பெயரோ அர்ஜுனன்.
ஆனால் அழகு மன்னன் எப்படிங்க? அர்ஜுன மன்னன் தங்க ஐயா அப்படி அர்ஜுனாக இருந்துட்டாலும்
நண்பா, 11 பெயர் கொண்டவன், 12 அழகு, மின்னழகு பின்னழகு, 32 லட்சம் முடிவன்.
ஓ 11 பெயர், அழகு, லட்சணம் உடையவர், மன்மத குஞ்சு அழகு, அர்ஜுன குஞ்சு அழகு.
தெய்வலோகத்தில் மன்மத அழகு, பூலோகத்திலே வந்த அர்ஜுன அழகு, அழகு வாய்ந்த அர்ஜுனன் என் பெயராயிருந்தாலும் நண்பா,
அர்ஜுனாக இருந்துட்டாலும் உங்களையும் பெற்றாங்க.
அதேதான்.
ஓ
ஏ அப்பா அம்மா பேர் என்ன?
தங்க உங்க அப்பா அம்மா பேரு?
எங்க அப்பா எங்க அம்மா ஆனந்த சிரிப்பு கேட்டாயி.
ஓ உங்க தாய் பேரு ஆனந்த சிரிப்பா?
ஏய், என் தாய் பேரை கேட்டவுடன் எனக்கு சந்தோஷத்தோடு சிரித்தேன்.
சந்தோஷம். யாருக்கு உங்களோட தாய் தந்தை?
சொல்லுகிறவா
அப்படி ஆகட்டும்.
என்னை பத்து மணி தாற்றும் வந்து
அப்படி.
மாதவா.
என்னை பெற்ற மாதம் 10 மாதம் தன் சுமந்தி என்னை பாக்குடனே பெற்ற மாதம்.
கண்ணா கண்ணா பாப்பா சத்தம் போடாத குட்டி.
என்னை 10 மாதம் தன் சுமந்தி பாக்குடனே பெற்ற மாதம்.
அப்படி அப்படி யார் யாரு?
என்னை ஈன்றெடுத்த
சொல்லுவாங்க.
ஈன்றெடுத்த எந்த மாதம் பெருமெல்ல சொல்வேனாதாம்.
அப்படி அப்படி.
என்னை ஈன்றெடுத்த
யார் யாரு? அப்படி போய் கத்துக்கிறேன்.
தாயாரே குந்தியம்மா
தண்ணி குடுறா.
ஏய் தண்ணி குடுறா,
ஓய்
தண்ணி கொடுப்பா.
தண்ணி குடுறா.
நான் குடிக்கிறேங்க, நான் குடிக்கிறேங்க.
இதுக்கு மேல எப்படி குடிக்கிறது? வயிறு நோம்பி போச்சு சாமி. நான் குடிச்சே இருக்கிறேன் சாமி.
ஏய் வாடாங்க ஆத வந்தவனே.
ஓய்
நீ யாரு கேட்ட, நீ யாருக்கு நீ பொறுத்து பொறுத்து குடிச்சிட்டு இருக்கிற?
தண்ணி கேட்டது நான், நீ ஏன்டா பொறுத்து பொறுத்து குடிச்சிட்டு இருக்கிற?
நீ எப்படி கேட்டிருக்கணும்? குழாய் மூடிக்கிட்டு.
நான் வந்தவுடனே களைப்பு உண்டாகிவிட்டது.
நீ எப்படி கேட்டிருக்கணும்? வந்த உடனே களைப்பு உண்டாயிடுச்சு,
ஏய்,
களைப்பு உண்டாகிவிட்டது.
களைப்பு உண்டாகி விட்டது. கொஞ்சோண்டு தண்ணி கூட நான் குடிச்சுக்கிறேன்னு சொல்லி தான் கொடுத்துருப்பேன்.
சரி,
நீ பாட்டு தண்ணி குடுறான் தண்ணி குடுறான் தண்ணி குடுறான் தண்ணி குடுறான்னா தான் குடிக்கிறேன்.
ஆதமத்தவனே, நான் தான் தெளிவாக சொல்லாம விட்டேன்.
ஓய் ஆமா, நீ முன்ன போகணும் நான் என்ன பண்றது?
எனக்கு தண்ணி குடுறான்னு சொல்லிருக்கணும்.
தண்ணி விடுறான்.
குடிங்க குடி குடி.
ஏண்டா தாக்கத்துக்கு உதவா தண்ணீர்களும், அருமசலைக்கு உதவாத அன்னுகளும், ஆசைக்கு அன்புக்கு அணியாத மனைவிகளும் இருந்தால் என்ன, செத்தால் என்ன?
ஓய் தண்ணி இருக்கணும். அண்ணங்களும் மனைவிகளும் இருந்தாலும் என்ன செத்து போனா என்ன உனக்கு என்ன இப்போ?
ஏய்,
யாராவது ஒரு அரண்மனைக்கு வந்தா பச்சை தண்ணீர் கொடுத்து புலவி கத்துக்க.
ஆமாங்க,
ஆமா, அப்பதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
நாங்க பச்சை தண்ணி கொடுக்க மாட்டோம். நாங்க பச்சை தண்ணி கொடுக்க
பச்சை தண்ணியை கொடுத்தாலும் பால் சாதம் ஒண்ணு பிரகாரம் உன் அரண்மனையிலே.
அப்படியாங்க, நாங்க பச்சை தண்ணி கொடுக்க மாட்டோம்.
ஆமாடா. யா ஏய் மாம சுமார் இருந்தவனே.
எடுத்தா குவாட்டர் வாட்டர் தான். நீ குடிச்சு மல்ல குடி மல்ல குடி மெதுவா குடிங்க சாமி, தொண்டையில மாட்டிக்க போகுது. ஐயா மகாராஜா,
10 மாதம் 3 நாள் 3000 சூனாடி ஒரு நாள் எங்கத்திலே என்னை கருவே உருவாகி உருவாகி மீண்டும் ஆகி மீண்டும் உருவாகி என்னை பெற்றாலே எங்க அம்மா,
ரசிகர நாடி திருவாகி உங்களை பெற்றார்களே. யாருங்க உங்க அம்மா? உங்க அம்மா யாரு பாப்பா?
எங்க அப்பா.
எப்பா உங்க அம்மா அப்பா யாருங்க?
அப்படி கேட்டுப்பாரு.
உங்க அம்மா அப்பா யாரு?
குருநாடு குருகுலம் என் தாயார் குந்தி அம்மாள், ஆமாடா.
குந்தி அம்மாள். தந்தையார்
சிறிய தாயோ மந்திராதேவி, பரிமாண சந்திரகுலம் பாண்டு மகாராஜன் என் தந்தை.
மந்திராதேவி. சந்திரகுலம். ஓ, பாண்டு மகாராஜன்.
ஆமாடா.
அடே
குந்தி மந்திராதேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் சரியாக ஐவராஜர்கள் தாரா புகழ்படுத்தை யமபுத்திரன் என்று உலகம் போற்றிட எனது அண்ணன் தர்மபுத்திர மகாராஜன்.
பாண்டு மகாராஜனுக்கும் நீங்கள் யார் யார் எத்தனை பேருக்கு பிறந்தீங்க? யார் யார் சாமி? ஓஹோ, தர்மபுத்திர மகாராஜன்.
தர்மனுக்கு இழிவனாகப்பட்ட 16,000 யானை பலம் கொண்ட கஜேந்திர பலம் அடித்தவன் எனது அண்ணன் பீமன்.
சரி, கஜேந்திர பலம் பீமன்.
சரிங்க.
மூன்றாவதாக பிறந்தவன் என் நாடாத அழகு மன்னன்.
யாரு? ஓ, நீங்கள்.
எனது பெயர் அர்ஜுனன். நான் பிறந்தேன்.
நீங்க மூன்றாவதாக பிறந்தீங்க.
மூன்றாக என் தாயாக குந்தி வயிற்றிலே பிறந்தோம்.
தாயாக
என் பிரிய தாய் மன்றாடி இருக்கின்றார்களே.
யார் யார் பிறந்தாங்க?
நாமக்குடி வேந்தன் நகலன்.
சரி.
சாஸ்திரத்தில் மிகுந்தவன் சகாதேவன்.
சகாதேவன்.
ஒரே தங்கையடாய், ஒரே தங்கை,
ஒரே ஒரு தங்கை. யார் சாமி?
எமது தங்கையுடைய பெயர் சங்கவதி என்று அழைப்பார்.
ஓ, சங்குமதி. சரிங்க மகாராஜா.
எப்படி குந்தி மந்திரதேவிக்கு 5 ஆண்களும் ஒரு பெண் குழந்தைகளையும் ஆறுவர்கள் பிறக்க என் தந்தைமார் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
பிறக்க எத்தனை பேர்? யார் யார்?
மூவர்கள்.
யார் யாருங்க?
திருநாட்டின் பாண்டு மகாராஜன், விதுர மகாராஜன்.
திருதராட்சி மன்னன், பாண்டு மகாராஜன், விதுர மகாராஜன்.
அப்படி திருதராட்டினுக்கு திருமணம் முடிந்தது.
சரி.
என் தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு குந்தி மந்திர தேவி மணமுடித்தார்.
மணம் முடித்தாங்க.
இருவருக்கும் பிறந்த புதல்வர்கள் எத்தனை பேர்?
எத்தனை பேருங்க?
நாங்கள் ஐவராஜர்கள்.
நீங்க ஐவராஜாக்கள்.
கவரர்களோ 100 பேர்கள்.
100 பேர்.
105 பாலர்கள் பிறந்தோம்.
105 பேர்.
ஆமாடா.
சரிங்க.
சின்னம் சிறு வயதிலே பகையால் ஏற்பட்டு பாவி துரியோதனன் என் பெரியப்பா பிள்ளை 5 நாள் பகடியாடி பாதி நாட்டை தோற்க செய்தான்.
சரி. என்னங்க செஞ்சான்? தோற்க செய்தார்.
சூது நாள் பகடியாடி சொந்த நாட்டை தோற்க செய்தான்.
சரிங்க.
நாடு நகர நவடி போல் அரசு மட்டும் அனைத்தும் தோல்வியடைந்தோம்.
சரிங்க. தோல்வியடைந்தீங்க.
அண்ணன் மணி மகடத்தை இழைந்தார், அண்ணமார்கள் இழந்தார், தம்பிமார்கள் இழந்தார்.
சரி.
பழையாத வில்வழித்து வஞ்சியால மாலையிட்டேன்.
ஆணையிட்டு
அந்த திரௌபதியும் தோல்வி அடைந்தார்.
தோல்வி அடைந்தான்.
பகடியாற்றதிலே நாடு நகர நவீனத்தின் குல அரசு மற்றும் அனைத்தும் தோல்வியடைந்து தோற்றை பாண்டவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று உரைக்க தோத்தை பாண்டவர்கள் குருவர் முன்னாடி அமர வைத்து தோத்தை பாண்டவர்கள் 12 ஆண்டுகளுக்கு வேண்டும், ஒரு ஆண்டு மறுமுகத்தில் இருக்க வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டான்.
சரிங்க. ஆமா. சரி. ஓ, 12 இருக்க வேண்டும். சரி.
வஞ்சக துரியோதனன் என் மாமனாகி என்பெருமான் கண்ணனுடைய வார்த்தை கேட்டு 12 ஆண்டு கழித்தோம்.
சரி. கழித்தீங்க.
அஞ்ஞாத வாசத்தை முடித்தோம்.
முடித்தீங்க.
நாடு கேட்டோம். நாடு கேட்க யார் சென்றார்?
யாரு?
உலகமா மாமுனிவர்கள் சென்றார்.
சரி.
அப்போது அதே முனிவர்களே, மச்சான மாமனா, நீ எனக்கு அங்காளியா பங்காளியா?
முனிவர்களே, மாமனா, பங்காளியா,
என் நாட்டை கேட்பது உமக்கேன் உரிமை?
எப்படி உரிமை?
நாடு என்ன பாண்டவர் வந்து கேட்கட்டும், நீ வந்த வழியாக திரும்பிவிடு அப்படி என்று பாவித்துறையன் கெட்டெண்ண படித்து மட்டும் இல்லாத துரியன் அனுப்பினான்.
ஓஹோ, திரும்பி விடு. சரி.
அப்போது எங்களிடத்திலே உரைக்க முனிவர்கள், சரி நாம தான் போக முடியாது, பிள்ளைகளுடைய பாசத்திலேயாவது நாடு தருவானா?
சரி. ஆமா. ஓ, பிள்ளை யாருங்க?
ஆமா. தென்மதுராபுரி ஆண்டு வரக்கூடிய ஆணுக்கானாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும் அரசை கட்டி ஆண்டு வருகிறாயே அல்லி மகாராணி.
ஆண்டு வரக்கூடிய ஆணுக்காரோ பெண்ணுக்கு பெண்ணாகோ யாரு? அல்லி மகாராணி.
அந்த அல்லி மகாராணி நான் திருமணம் செய்தேன்.
சரி.
அந்த அல்லி மகாராணிக்கும் இந்த அர்ஜுனுக்கு பிறதை அழகு வந்த புலியந்திருந்தாய்.
பிறந்த சரி.
அப்போது புளியேந்திரனை தூதுக்கு அனுப்பணும்.
சரிங்க. நாடு
பிள்ளையினுடைய பாசத்திலேயாவது நாடு கொடுப்பானா?
கொடுத்தான நாடு
அண்ணன் தம்பி தான் பகை கொண்டான்.
கொடுத்தானே இல்லைங்க.
பிள்ளையுடைய பாசத்தில் நாடு தருவானா என்று.
சரி.
மகனாகிய புளியேந்திரன் நாடு கேட்க அனுப்ப. அப்ப நாடு கேட்க செல்லுகின்ற போது, அடையாய் புளியேந்திரா, எதற்காக தூதுக்கு வந்தாய்?
சரி. புளியேந்திரா,
நாடு கேட்க வந்தேன்.
சரி.
நாடு வேண்டும் என்றால் உன் தந்தைமார்கிட்ட போய் கேள்.
சரி.
எனக்கு பிறந்தவனா? அந்த அர்ஜுனுக்கும் அல்லிக்கு பிறந்தவன் இல்லையா?
ஆமா.
உங்க அப்பா கிட்ட அர்ஜுனன் கிட்ட போய் கேள்.
போய் நாடு கேள்.
உமக்கு சேர வேண்டிய நாட்டை உமக்கு நாடு கொடுப்பதா அப்படி என்று உரைத்தான்.
சரி. சரி.
என் அண்ணனுடைய தர்மருடைய கட்டளை, சிமாத நாடு கேட்க வேண்டும், அவனிடத்தில் சமர்ப்போது ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படி என்று உரைக்க அண்ணன் வார்த்தை கொண்டு என் மகன் புலியேந்திரன் சிறந்தாட்சி வந்தான்.
கட்டளை. சரி. குறைத்த சரி. பிறகு யாருங்க போனா?
மூன்றாவது என் மாமனாக எம்பெருமான் நாராயணன் சென்றார்.
யாரு? சரி.
செல்லும் தருவாயிலே துரியோதனான் பாண்டவருக்கு சேர வேண்டிய நாட்டை 12 ஆண்டுகளை அக்காத வாசத்தை முடித்தார்.
முடித்தால்
மறைமுகத்திலே இருந்து நாடு கேட்கிறாய், நாடு கொடுப்பா என்று கேட்க, அடே கண்ணா, காடு சென்ற பாண்டவருக்கு காடே நாடாகிவிட்டது.
ஆமா. சரி. நாடாகிவிட்டது.
அத்திமாபுரத்திலே சீனா ஊசிக்கொண்டு நாட்டினால் எவ்வளவு இடம் கொள்ளும்?
கொஞ்சம் கூட இல்லை இருக்காதுங்க.
அவ்வளவு கூட பாண்டவருக்கு இடமில்லை.
கொடுக்க மாட்டேன்.
காடு சென்ற பாண்டவருக்கு காடே நாடாகட்டும், ஓடி விழுந்து உரைத்தார்.
நாடாகட்டும். சரி.
என் மாமன் ஐவராஜனும் 5 வீடு கட்டி என்று கேட்டேன்.
சரி.
நாடு கிடைக்க மறுத்தார். மறுத்த துரியோதனன் என்ன செய்ய வேண்டும்?
எப்படிங்க?
அடே துரியோதனா, 18 நாள் பாரதம், 8 நாள் சண்டை வைக்கிறேன், 10 நாள் சண்டை வைக்கிறேன்.
பாரதம். ஓ 10 நாள். சரி.
8,81,000 சதுரமணி கொண்ட குருசேத்திரம் சம பூமியிலே இந்த 10 நாள் சண்டையிலே யார் ஜெயப்பட்டு வருகிறார்?
ஆமா. சமர் பூமியில. சரி. யார் வருகிறா?
நாடு ஆளட்டும், தோத்தவர்கள் காடு ஆளட்டும் என்று உரைத்தார்.
சரிங்க.
அந்த பாவியாகிய நயவஞ்சக்க துரியோதனன் என் எதிரியை கொல்வதற்கு 8 நாள் போதும் என்று உரைத்தார்.
சரி. ஓ 8 நாள். சரிங்க.
அப்போது உன் சொல்லும் வீணாக கூடாது, என் வார்த்தை வீணாக கூடாது.
ஆமா. வீணாக கூடாது.
இந்த இடத்துல 10 8 சேர்த்தால் 18 நாள் பாரதம் நடக்கட்டும்.
18ங்க. பாரதம் நடக்கணும்.
8,80,100 சதுரமணி கொண்ட குருசேத்திரத்திலே யார் வெற்றி பெற்று வருகிறார் நாடாகட்டும் அப்படி என்று என் மாமன் கட்டளை.
சரி. நாடாகட்டும். சரிங்க.
நண்பா, ஏய், என்னாகிவிட்டது தெரியுமா?
ஐயா. என்னங்க ஆச்சு?
நண்பா,
என்ன மகாராஜா ஆச்சு?
என் மாமன் நாள் குறித்த நாள் விடிந்தால் முதல் நாள் சண்டை.
ஓ விடிந்தால் முதல் நாள் சண்டை.
ஆமா, கள தொடக்கமாகிவிட்டது.
சண்டை தொடக்கம். சரி.
இதை பாண்டவர் பக்கம் யார் போவதும், கௌரவர் பக்கம் யார் போவதும், அப்படின்னு ஒன்றும் தெரியவில்லை.
யார் போவதும்? அதனால
அதனால் நான் ஒருவனை ஆலோசனை கொண்டு இருந்தால் பத்தாது.
சரி. பத்தாது.
அதனால் வளையாத வில் வளைத்து வஞ்சியால மாலையிட்டேன்.
சரிங்க.
ஆனாலும் அழியாத ரகவலால் பத்தினி பாஞ்சாலி திருமணம் செய்து 12 ஆண்டும் பக்கப்புலமாக என் கூட இருக்கிறாய்.
சரி. சரி. ஆமா.
இந்த 12 ஆண்டும் கழித்தார்.
கழித்தால்
இப்ப நாங்கள் பாதி குடாரத்தில் இருக்கும் வளாயத்திலே ஆனால் என் பின்துணையாக கொடுத்து வருகிறாய்.
ஆமா. ஆமா.
அந்த புறத்திலே இருக்கிறாய். நான் அழைத்ததாக என் பத்தினி பாஞ்சாலி சீக்கிரம் அழைத்து வருவாய்.
சரிங்க. அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
ஆகட்டும் வருவென்று வருகிறேன்.